அதிமுக பாஜக கூட்டணி தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட நிர்பந்தமான கூட்டணி என்று மு க ஸ்டாலின் கூறுவது முற்றிலும் பொருத்தமற்ற கருத்து என்று மத்திய இணையமைச்சர் கன்னியாகுமரி பாஜக வேட்பாளருமான பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இன்று இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாக உள்ள நியூஸ் செவன் தமிழின் சிறப்பு நேர்காணலில் அவர் இவ்வாறு கூறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் திமுக, பாரதிய ஜனதா கட்சி எல்லா கட்சியும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியும் கூட பிஜேபியோட கூட்டணி. அப்போல்லாம் அவங்க வந்து அடமானம் வச்சாங்களா? பாரதிய ஜனதா கட்சிகிட்ட கட்சிக்கிட்ட வந்து திமுக அடமானம் வச்சாங்களா? இல்லை மற்ற கட்சிகளை வந்து அடமானம் வச்சாங்களா? முறையற்ற ஒரு வார்த்தை. அண்ணா திமுக அவங்க வந்து ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி எட்டு, ரெண்டாயிரத்தி நாலு அப்போல்லாம் நாங்கள் வந்து கூட்டணி வச்சுருக்கிறோம். இப்போ நாம் வந்து கூட்டணி வச்சுருக்கிறோம். இன்றைக்கி நாட்டுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய இபிஎஸ் அவர்களும் முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெண்டும் வச்சுருக்கிறாங்க. திமுக வச்சு இந்த சாதாரண இந்த காமெடி சீனில் சொல்லுவாங்கல்ல, உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னின்ட்டு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.